வர்தா புயலினால் கடும் பாதிப்புக்குள்ளான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் மின் கட்டணம் செலுத்துவதற்கான தேதி வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. புயல் பாதிப்புக்குள்ளான இடங்களில் போர்க்கால அடிப்படையில் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை வேகமாக திரும்பியுள்ளது. புயல் சீரமைப்பு மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் பெருநகர சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. அமைச்சர்கள் திரு பி தங்கமணி, திரு எம் சி சம்பத், திரு எம் ஆர் விஜயபாஸ்கர், சென்னை மாநகராட்சி ஆணையர் மற்றும் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் திரு பி தங்கமணி, புயல் பாதிப்புக்குள்ளான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் மின் கட்டணம் செலுத்துவதற்கு இம்மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
சென்னை மாநகரத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் அண்டர் கிரவுண்ட் கேபிள் தான் இருக்கின்றது. இந்த புறநகர் பாதைக்குள் இவ்வளவு காலதாமதம் ஆனதுக்கு காரணமே ஓவர் ஹைட் இருந்த காரணத்தினால தான். அந்த மரங்கள் விழுந்த காரணத்தினால் அந்த கம்பங்களும் விழுந்து விட்டது. அதனால் அந்த பழுது நீக்குவதற்கு காலதாமதமாகிவிட்டது. இப்பொழுது முதல் கட்டமாக சென்னை மாநகராட்சி பெருநகர் மாநகராட்சிக்குள் இருக்கின்ற மற்ற பகுதிகளுக்கும் அந்த யூஜி போடுவதற்குண்டான நடைமுறையை மாண்புமிகு அம்மா அவர்கள் ஏற்கனவே உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதற்குண்டான நிதி ஆதாரத்தை இன்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அது வந்ததற்கு பின்னால் அந்த நடவடிக்கை எடுக்கப்படும்.
வர்தா புயல் நிவாரணம் மற்றும் சீரமைப்பு பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் சென்னை சேப்பாக்கத்தில் அமைச்சர் திரு ஆர் பி உதயகுமார் தலைமையில் நடைபெற்றது. வருவாய்த்துறை மற்றும் பல்வேறு துறைகளின் உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் திரு ஆர் பி உதயகுமார், தமிழக அரசு முழுவீச்சில் மேற்கொண்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் உயிர்ச்சேதம் தடுக்கப்பட்டதாக குறிப்பிட்டார்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டு அதன் அதன் அடிப்படையில் மூன்று மாவட்டங்களிலும் அமைச்சர்கள் அங்கே மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு மாவட்ட நிர்வாகத்திற்கு உதவியாக அவர்கள் அறிவுரை வழங்கி நிவாரணங்களையும் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். சாலையிலே விழுந்திருக்கிற மரங்கள், மின்சார கம்பங்களை அப்புறப்படுத்தி சகஜ நிலைக்கு கொண்டு வருகின்ற அந்த பணியிலே தமிழக அரசு வெற்றி பெற்றிருக்கிறது என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு அனைத்து பணிகளும் மிக விரைவாக மக்கள் பாராட்டுகின்ற வகையிலே நடைபெற்று வருகிறது.
சென்னையில் வர்தா புயல் தாக்குதலின் போது மரம் விழுந்து படுகாயமடைந்து உயிரிழந்த கோபாலகிருஷ்ணன் என்பவரின் மகளிடம் நான்கு லட்சம் ரூபாய் நிதியுதவியை அமைச்சர் திரு டி ஜெயக்குமார் வழங்கினார்.
என்னோட அப்பா கோபாலகிருஷ்ணன் அன்னைக்கு வரதா புயல் அன்னைக்கு காலையில் கோட்டுப்புறத்துக்கிட்ட ஒரு பெரிய மரம் விழுந்து அவர் அங்கேருந்து அவங்கள உடனே போலீஸ் அண்ட் ஆம்புலன்ஸில் வந்து எல்லாரும் அவங்கள அவரை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. அவர் இறந்து விட்டார். ரொம்ப ஸ்பீடியாக எங்களுக்கு அந்த நிவாரண தொகையை எங்களுக்கு ஒரு கொடுத்துருக்காங்க. நன்றி.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி, பழவேற்காடு, திருவெற்றியூர், ஆவடி, அம்பத்தூர், கடம்பத்தூர், திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளில் புதிய கம்பங்கள் அமைத்து மின் இணைப்பு வழங்குதல், குப்பைகளை அகற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு சீரமைப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன.
பணிகளை விரைந்து முடிக்க அனைத்து துறை அதிகாரிகளின் ஆலோசனைக் கூட்டம் பொன்னேரி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் திரு எஸ் பி வேலுமணி, திரு கே பி அன்பழகன், திரு ஆர் காமராஜ், திரு வெல்லமண்டி என் நடராஜன், திரு ப பெஞ்சமின், திரு க பாண்டியராஜன், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சியர் மற்றும் அரசு அலுவலர்கள் பங்கேற்றனர்.
வர்தா புயலால் பாதிக்கப்பட்ட திருவள்ளூர் மாவட்டத்தில் மின்சாரம் சீர் செய்யப்பட்டு அதாவது தொண்ணூத்தி ஏழு சதவீதம் மின் விநியோகம் வழங்கப்பட்டுள்ளது. நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஜெனரேட்டர்கள் மற்றும் இருநூத்தி எண்பத்தி எட்டு குடிநீர் டேங்கர் லாரிகளை பயன்படுத்தி அனைத்து ஊராட்சிகளுக்கும் முழுமையாக தங்குதடையின்றி குடிநீர் வழங்கப்பட்டிருக்கிறது. நூற்றி ஐம்பத்தோரு மருத்துவர்களை கொண்டு பொதுமக்களுக்கு சுகாதார வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு இதுவரை முப்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது நபர்கள் பயனடைந்துள்ளனர்.
கும்மிடிப்பூண்டியை அடுத்த வெள்ளம்பேடு குப்பத்தை சேர்ந்த இருபத்தெட்டு மீனவர்கள் மற்றும் பொன்னேரியை அடுத்த மெத்தூர் கிராமத்தை சேர்ந்த பன்னிரண்டு பயனாளிகள் என மொத்தம் நாற்பது பயனாளிகளுக்கு தலா இரண்டு லட்சத்து மூன்றாயிரம் மதிப்பில் கான்கிரீட் வீடுகள் கட்ட பணி ஆணைகளை அமைச்சர்கள் திரு எஸ் பி வேலுமணி, திரு கே பி அன்பழகன், திரு ஆர் காமராஜ், திரு வெல்லமண்டி என் நடராஜன், திரு ப பெஞ்சமின், திரு க பாண்டியராஜன் ஆகியோர் வழங்கினர். வீடு கட்ட ஆணைகளை பெற்ற பயனாளிகள் தமிழக அரசுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
வர்தா புயல்னால பாதிக்கப்பட்டதுனால வந்து நாங்கள் குடிசை வீட்டில் வசிச்சு வரோம். இந்த வர்தா புயல்னால பாதிக்கப்பட்டதுனால தமிழக அரசு மூலமாக வந்து எங்கள் காங்கிரீட் வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முந்நூறுரூவா மதிப்பீட்டில் ஆணையை வந்து எங்களுக்கு பிறப்பிச்சிருக்காங்க. ஆணையை வாங்கிட்டோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் முதல்வர் அம்மா அவர்களின் நினைவை போற்றும் வகையில் எங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழக அரசுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வர்தா புயல்னால எங்கள் குடிசையெல்லாம் ரொம்பவும் சேதமடைஞ்சு இப்போ இடிஞ்சு கீழே விழுந்துருச்சு. ஆகையினால அம்மா அரசு எங்களுக்கு காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்குற மாதிரி எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அது காங்கிரீட் வீடுனுடைய அமௌண்ட்டு ரெண்டு லட்சத்தி முந்நூறு ரூபாய் எங்களுக்கு வழங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அம்மா அரசுக்கு மிக மிக நன்றி.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர், ஸ்ரீபெரும்புதூர் ஆகிய பகுதிகளில் வர்தா புயல் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட நூற்றி நான்கு குடும்பங்களுக்கு ஐந்து லட்சத்து மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் மதிப்பிலான நிவாரண உதவிகளை அமைச்சர் திரு ஓ எஸ் மணியன் வழங்கினார். பொரத்தூர், ஆந்தனஞ்சேரி பகுதிகளில் நடைபெற்று வரும் மின் விநியோக சீரமைப்பு பணிகளையும் அமைச்சர் திரு ஓ எஸ் மணியன் பார்வையிட்டார். வர்தா புயலால் பாதிக்கப்பட்ட சென்னை, திருவான்மியூர், பெசன்ட் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் சீரமைப்பு பணிகளை அமைச்சர் உடுமலை திரு கே ராதாகிருஷ்ணன் பார்வையிட்டார்.